எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி அனிதா புஷ்பவனம் குப்புசாமி யூடியூப் சேனலில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. என்கிட்ட ரொம்ப நாளாக நான் இந்த யூடியூப் சேனல் எப்போ ஆரம்பிச்சேனோ அப்போலேருந்து நிறைய பேர் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, இந்த கண்டம் வந்து எங்களுக்கு ஒட்டி கிடக்குது மேடம், அது புசு புசுன்னு ஆகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. நிச்சயமாக இதுக்கு நல்ல ரெமெடி இருக்குங்க, நல்ல தீர்வே இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு எபிசோடில் சொல்லியிருக்கேன், ரொம்ப ஆரம்ப காலகட்டத்தில் சொல்லியிருக்கேன், அது நிறைய பேர் கவனிச்சிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சொல்கிறேன், ரொம்ப சிம்பிள் தான். ஏன்னா இது எங்களுக்கு ஒரு டாக்டர் சொல்லி கொடுத்தாரு. நாங்கள் சின்ன வயசில் என் தங்கையோட கண்ணை மட்டும் கொஞ்சம் ஒட்டி இருக்கும். அவள் வந்து டாக்டர்கிட்ட கேட்பா. அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்து வீட்டில் இருந்தார். அப்போது அந்த என் தங்க போய் கேட்டிருக்காங்க, என்ன எல்லாருக்கும் எங்கள் வீட்டில் கண்ணம் புசு புசுன்னு இருக்கு, எனக்கு மட்டும் ஒட்டிகிட்டு இருக்கு, அதுக்கு ஏதாவது மருந்து இருக்கா, ரெமெடி இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அப்போது டாக்டர் சொன்னது என்ன பண்ணணும்னா, நம்ம இப்படி முடிஞ்சளவு முடிஞ்சளவு கன்னத்தில் காற்றை நிரப்பிக்கணும். நிரப்பிட்டு அதை வந்து மெதுவாக விடணும். ஒரேடியாக புஸ்ஸுன்னு இந்த பலூன்லேருந்து காற்று விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி விடாமல் மெதுவாக அந்த கன்னத்துலேருந்து காற்றை விடணும். இது வந்து காலையில் ஒரு பதினைந்து தடவையோ இருபது தடவையோ செய்யுங்க. மதியம் இது ஒரு பதினஞ்சு இருபது தடவை, இரவும் பதினஞ்சு இருபது தடவை செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக கன்னம் பார்த்தீங்கன்னா புசு புசுன்னு ஆயிரும், அழகாகிடும், அப்படியே பலூன் ஊதுன மாதிரி ஆயிரும். அடுத்தது நீங்கள் கேட்பீங்க எல்லாரும், இது எத்தனை காலம் வரைக்கும் செய்யணும்னு சொல்லிட்டு. உங்களுக்கு கண்ணம் வந்து எவ்வளோ புஸ்ஸுன்னு வேணும்னு நினைக்கிறீங்களோ அது வரைக்கும் நீங்கள் செய்யுங்க, அதுக்கப்புறம் வந்து விட்டுறலாம். இதனால் நிச்சயமாக மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். ஏன்னா கண்கூடாக என் தங்கைக்கு நேர்ந்ததை நான் பார்த்தேன். இது நான் இப்போ கூட என்ன பண்ணுவேங்க, ஏன்னா கொஞ்சம் கண்ணம் ஒட்டுன மாதிரி ஆயிடுச்சுன்னா அந்த எக்ஸசைஸ் தான் பண்ணுவேன். நல்லா காற்றை நிரப்பிட்டு கன்னத்தில் அப்புறம் மெதுவாக வெளியில் காற்றை விடுவேன். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கண்ணை வந்து நல்லா கொஞ்சம் உப்புன மாதிரி உணருவேன். இது தவிர பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபோன் எல்லாம் கொஞ்சம் தூக்கி போட்டு நேர நேரத்துக்கு தூங்கணும், நேர நேரத்துக்கு சாப்பிடணும், அப்புறம் ரிலாக்ஸாக இருக்கணும். முதலாவது எதுக்குமே பதட்டப்படாமல் டென்ஷன் படாமல் ரிலாக்ஸாக இருந்தோன்னு வைங்களேன், நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த கன்னம் வந்து புசு புசுன்னு இருக்கும். நிறைய பேர் டைம் மேனேஜ்மெண்ட் கேட்குறீங்க, எப்படி கோவப்படாமல் இருக்கணும் இருக்கணும்னு கேட்குறீங்க, அப்புறம் ரிலாக்ஸாக எப்படி இருக்கணும்னு கேட்குறீங்க. நிச்சயமாக ஒவ்வொரு எபிசோடாக நான் சொல்லி கொடுப்பேங்க. அப்புறம் என்கிட்ட நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் என்னென்ன பியூட்டி ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் மெனக்கிடவே மாட்டேங்க. அந்த க்ரீம் வாங்கி பூசுறது, இந்த க்ரீம் வாங்கி பூசுறது எதுவும் கிடையாது. ஏன்னா எனக்கு ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின். நான் வந்து அதுக்காகவே எனக்காக, அதாவது வெளியில் வாங்கி பயன்படுத்தணும்னா எரிச்சல் எடுக்குதுன்றதுக்காகவே நம்மளே ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கலாமேன்னு சொல்லிட்டு அப்படி ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சது தான் இத்தனை பொருள்களும். இப்போ வந்து என்னுடைய சோப்பு தான் நான் நான் தயார் பண்ண சோப்பு தான் நான் பயன்படுத்துகிறேன். அதனால தான் அந்த ஷைனிங் எல்லாம் இயற்கையாகவே இருக்கும், நல்ல கிளாரிட்டி ஸ்கின்ல கிடைக்கும். நீங்கள் நம்ப மாட்டீங்க, என் நான் தயாரித்த எந்த சோப்பு வேணால் பயன்படுத்தி பாருங்கள், அதில் ஷைனிங் கிடைக்கும். அது பத்து நாள் பத்து நாளில் நல்ல மாற்றம் தெரியும். அதுவும் இந்த சோப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் டு ஆயிலி ஸ்கின் அத்தனை எல்லாருக்குமே பொருத்தமானதாக நான் செஞ்சுருக்கேன். இந்த க்ரீம் எல்லாம் கண்டுபிடிச்சது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா வேலை செய்யுது. வாங்கினவங்கெல்லாம் நல்லா இருக்குது, நல்லா நிறத்தை கொடுக்குது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், என் உடன் பிறந்த மூத்த சகோதரி வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட், மிகப்பெரிய மேக்கப் ஆர்டிஸ்ட் அவங்க. அவங்க பார்த்திங்கன்னா சீக்கிரத்தில் எதையுமே ஒத்துக்க மாட்டாங்க, ஏதாவது குறை கண்டுபிடிப்பாங்க. அதில் என்னுடைய வின்டர் மாய்ஸ்சர் க்ரீம் வந்து அவங்க பயன்படுத்திட்டு சொல்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்குது, எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு மொதோ மொதோ பாராட்டியிருக்காங்க அவங்க. என்னுடைய ப்ராடக்ட்ன்றதுக்காக நான் பெருமைக்காக சொல்லலை, ஒரு பத்து நாளே நான் அடித்து சொல்லுவேன், எல்லாருக்குமே ஒரு மாற்றத்தை தரும். அதாவது என்னுடைய பப்பாயா சோப் ஆகட்டும், மில்க் சோப் ஆகட்டும், அப்புறம் வந்து இந்த லாவெண்டர் சோப் ஆகட்டும், எந்த சோப்பாக இருந்தாலும் உங்களுக்கு நிறைய சோப் அதில் இருக்குது. இன்னும் நிறையா போட்டுக்கிட்டு இருக்கேன். அது எல்லாமே நார்மல் டு ஆயில் ஸ்கின் எல்லாருமே பயன்படுத்தலாம். அதுவும் குறிப்பாக பப்பாயா சோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆயில் ஸ்கின்கெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. ஒரு ஷைனிங் பளபளப்பு கொடுக்குது. பத்து நாள்லேயே நிச்சயமாக கலர் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும். இதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதுவும் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் சோப், ஹோம்மேட் சோப், நானே தயாரித்த சோப், எல்லா சோப் மட்டும் கிடையாதுங்க, எல்லா ப்ராடக்ட்ஸுமே என் கையால் தயாரித்த பொருள்கள். நான் உங்களுக்கு வீடியோலேயே செய்து காமிச்சிருக்கேன். இன்னும் பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவம் இன்னும் பல ஆய்வுகள் செய்ததில் இந்த தோல் வியாதிகளை தீர்க்கக்கூடியதெல்லாம் மூலிகை பொருட்களில் நிறைய சேர்த்துருக்கேன். இன்னும் அதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நீங்கள் தான் சொல்லணும். சரி, இன்றைக்கி நீங்கள் ரொம்ப நாளாக கேட்ட கன்னத்துக்கான டிப்ஸ் நான் சொல்லிட்டேன். நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க, கூலாக இருங்க, சில்லாக இருங்க. அதை தவிர்த்து நேரத்துக்கு தூங்குங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க, நான் சொன்ன எக்ஸசைஸ் பண்ணுங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா புசு புசு கன்னம் கிடைக்கும். மீண்டும் அடுத்த எபிசோடில் வேறு ஒரு நல்ல தலைப்போடு உங்களை எல்லாம் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.